பேசுங்க, கேமராலாம் உடச்சு போட்டுருவேன்.
மதன் யாரு சொன்னது?
உடச்சு போட்டோம் நாங்க. அந்த
கேப் போட்டு பின்னாடி இருப்பாரு பாத்தீங்களா, அவர் சொல்றாரு கேமரா உடச்சு போட்டுருவாரு.
யாரு சொன்னது?
நாங்க பிஆர் இன்வைட் பண்ணி தான் சார் உள்ள வரோம்.
மதன்
ஏன்னா ஒரு பத்திரிகையாளரே நீங்க சொல்றீங்க, உங்க சங்கத்துக்குள்ள இருக்கிறவங்க சொல்லிக்க மாட்டீங்கன்னா
சொல்லக்கூடாது. நான் அதுக்கப்புறம் சொன்னேன் எல்லாத்தையும் உள்ள வச்சு எடுக்க சொல்லுங்கன்னு.
சார் அவர் தவறா சொல்லியிருப்பார் சார். என்னத்துக்காக சொல்லியிருப்பாருன்னா, இது வரைக்கும் சங்கத்துக்குள்ள மீடியா வந்தது இல்ல, அதனால நீங்க
மதன்
சார் நாங்க வரணும்னு அவசியம் கிடையாது சார்.
வராதீங்கிறதுக்காக சொல்ல வந்திருப்பாரு.
எங்களை பிஆர் இன்வைட்
நமக்கு யாரும் எங்க
கூப்பிட்டாங்க, கரெக்ட் சார்.
பண்ணி தான் சார் வரோம்.
வேலையா வரல சார்.
நீங்க சொல்றது கேள்வி
இல்ல
எல்லாமே
அவருக்கு
இப்ப ரிஹர்சல் கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம்.
மதன்
கண்டிப்பா சார்.
வரோம்.
சார் அவர் கேட்டிருந்தாருன்னா சொல்லியிருந்தா தயவு செய்து நாங்க சாரி கேட்டுக்கிறோம்.
நீங்க காட்டுறது இதுவா?
உங்களை அவமரியாதை பண்றதுக்காக கேட்கல. இவர் தான் அவரே விளக்கம்
வெளியே
சார் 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 நானே சொல்றேன் சார்.
சார். அவரே
சார் வணக்கம். அவர் சொன்னது ரொம்ப தவறு. ஏன்னா நேற்று நான் தான் வந்து உள்ள பர்மிஷன் இல்லை, தயவு செய்து வெளியே வந்து நீங்க மீடியா டூரா சொல்றது வந்து மிச்சபடி ஒரு நிமிஷம் நான் யாருமே அவர் சொன்ன
சார் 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 நீங்க சொன்ன வார்த்தை சார்.
சார் ஃபுட்டேஜ் இருக்கு சார்,
மாதிரி நான் சொல்லல சார்.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
சார் நீங்க சொன்ன வார்த்தை எங்க இருக்கு சார்?
ஃபுட்டேஜ் இருக்கு.
இல்ல சார்.
நான்
என் சேனல்ல இருக்கு சார்.
சரி
ஃபுட்டேஜ்
சார்
சார் சரி சார் சரி சார், நீங்க தான் காட்டுங்க சார், நீங்க தான் காட்டுங்க சார்.
கேமரா உடைப்பேன் நீங்க சொன்னீங்க சார்.
கேமரா
இல்ல
இல்ல சார், நான் சொல்றேன்.
உடைப்பேன் நீங்க சொன்னீங்களா சார்?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
சரி ஓகே. அவரை
நானும் தான் வெளியே வந்தேன், நானும் தான் ரிக்வஸ்ட் பண்ணேன்.
இல்ல இல்ல
ஆனா என்னை தள்ளி விட்டு எல்லாம் உள்ள வந்துட்டாங்க.
சார் ரிக்வெஸ்ட் நாங்க போயிடுவோம் சார்.
இல்ல சார், ரிக்வெஸ்ட்
நாங்க
நான்
பண்ணுங்க சார்.
இல்ல நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
பண்ணேன்.
இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். ஏன்னா ப்ரெஸ்ஸோட இது என்ன ஏதுன்றது இவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா நான் 30 வருஷமா அங்கே இருக்கேன். நான் தெரியும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறது, ஒரு ஒரு ப்ரோக்ராம் வர்றது, நீங்கள் எவ்வளோ பேர் காலிலேருந்து காத்துட்டு இருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, லேட் ஆகும் போதெல்லாம் உங்கள் ஃபீல் என்ன, சாப்பிடாம கொள்ளாம எல்லாமே எனக்கு தெரியும். இவங்களுக்கு அது அந்த அளவுக்கு தெரியாது. டான்சர்ஸ் எப்பவுமே இதுக்குள்ளே வந்ததில்லை. அவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க, அவ்வளோதான்.
ஒரு டீம் வந்து எங்களை கையை பிடிச்சி கூட்டு போறாங்க சார்.
ஒட்டு மொத்தமா எல்லாரும் சொல்லுங்க சார். ஒருத்தர் சொன்னதை நாங்க குறிப்பிட்டு
இல்லை இல்லை அந்த ஒருத்தர் சொன்னதை வேணாலும் நான் சாரி சொல்லிக்க, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிறேன்.
இன்னொரு டீம் வந்து தள்ளின்னு போறாங்க சார் வெளியே.
இல்ல, மன்னிப்பு கேட்கறதுக்கு இல்ல சார்.
இல்லை சொல்லக்கூடாது.
மேல கையை வைக்கவே கூடாது. ரெண்டாவது அவர் கையை வச்சு கேமராவை ஒரு தள்ளுவார்.
இல்லை இல்லை தள்ளக்கூடாது.
அவர் தள்ளு இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு.
நான் நேற்று ஆமாம்
அவர் கேமரா எடுக்கணும், எடுத்தவங்க கேமரா தள்ளுவார்.
இல்லை தள்ளக்கூடாது, தள்ளக்கூடாது. நான் சொல்கிறேன், அதை நான் கண்டிக்கிறேன். நான் போகும்போது கூட கார் ஏறும்போது கூட 3 கேமரா வச்சு நின்னாங்க. நான் திருப்பியும் வெளியில இறங்கி நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். லியோ படம் அது என்னன்னா, லியோ படம் வந்து இவ்வளோ நான் 25 வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி. ஃபர்ஸ்ட் டைம் லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து 840. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களாலாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது 500 சில்லறை, 500 சில்லறையா, 500 சில்லறை டான்சர்ஸ் நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் என்னென்னா அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சாரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோம்னா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும். அந்த அக்ரிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரெக்டாக இங்கே யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்போவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டராக இருக்கட்டும், கல்யாண் மாஸ்டர், எந்த மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்லேருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது ஒரு சார்ட்டு கொடுப்பாங்க. அந்த சார்ட்டில் அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்லை அவங்க வேறு என்ன வாங்குவாங்க, லோன், எஜுகேஷன் லோனுக்கு இல்லை, சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போயிடும். இது டான்சர்ஸ் யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேலே. நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, 60%ன்னு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்டெல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு டைரெக்டாக அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதில் என்ன தவறுன்றது எனக்கு தெரியல. இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்களை இப்போ 1600ன்னா பாருங்கள் எவ்வளோ பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷர்ன்னும் போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பார். இவர் என்ன போவார், அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருவார். அவங்க என்ன பண்ணுவாங்க, 50 இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு 50 இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது. அதனால 50 பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்கே போச்சு, அவங்களுக்கு கரெக்டாக போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்கே இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும். திருப்தி ஆனால் தான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும். அவர் திருப்தி ஆனால் தான் கரெக்டாக ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அவரு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டார். இதையும் மீறி அங்கே ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்கே சாஃப்டாக போனாதான் நான் நிம்மதியாக அங்கே பாட்டு எடுக்க முடியும். அது ஒருத்தருக்கு இதுனா கூட அங்கே நிம்மதியாக நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாமல் இவ்வளோ டான்சஸை ஹேண்டில் பண்ணணும், என்னோட டான்சர்ஸ் 500 பேரை. இது இல்லாமல் நான் மெம்பர்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுன்றது அன்னைக்கு நான் பட்ட கஷ்டம். ஜியை நான் ஜியை தான் சொல்றேன். ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துருவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியாது சார். ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது உண்மைதான். அது என்னன்னா, ஒரு கனடாவில் இருக்கார் அவர். நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான், பட் அவர் இங்கே பண்ணுறதில்ல. அவர் கனடா போய் செட்டில் ஆகிட்டார். அவர் மோர் தென் 25, 22, 25 years அங்கே தான் இருக்கார். அவர் கனடாவில் என்ஆர்ஐ கேட்கலான்னு சொன்னது. கனடாவில் என்ஆர்ஐ, அவர் இப்போ என்ஆர்ஐ ஆகிட்டார். ஸோ அவரை வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க போடுங்கன்னு அவரை இன்சிஸ்ட் பண்ணி அவர் அங்கேருந்து வாய்ஸ் நோட் போடுவார். எப்படின்னா, அன்ஃபிட் பிரசிடென்ட், அன்ஃபிட் தலைவர், நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ ஏன் இங்கே இருக்கீங்க? ஏன்னா அன்ஃபிட்டுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகுதியற்றவர்னு நான் நினைக்கிறேன், அப்படித்தானே? அப்போ தகுதியற்றவர்னும் போது அந்த எனக்கு அது பயங்கரமாக இதுவாகுது. ஏன்னா நான் எதில் தகுதி இல்லை எனக்கு தெரியல. அப்போது அவர் தகுதியற்ற பிரசிடென்ட், அவர் எதுக்கு இங்கே, அவர் போக சொல்லுங்கள், அவர் யார் பிடிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு வாய்ஸ் நோட் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்னா கூட நான் எடுத்து தருவேன் எல்லாம். அப்போது இந்த மாதிரி சொல்ல சொல்ல ஒரு நாள் அன்னைக்கு நான் இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கேன். எப்போவுமே 93ல் வந்ததுலேருந்து என் ப்ராக்டிஸ் எல்லாமே இங்கே தான் பண்ணுறது. அப்போ இங்கே ரிஹர்சல் பண்ணிருக்கும்போது காலையில் இன்னொரு கமிட்டி மெம்பர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் இப்போ இல்லை, அங்கே இருக்கார் அவர். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே ஏன் அப்படின்னு. அவர்கிட்ட கேளுங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் இங்கே இருக்கார். நம்ம கமிட்டி வச்சுருக்கோம், கமிட்டியில் தான் கூப்பிட்டு பேசலாம்னு நினச்சோம். அவர் ஹாஃப் அன் ஹவரில் இங்கே இருக்கார். சரி, நானும் அவர்கிட்ட கேட்டேன். அன்னைக்கு பார்த்து என் டாட்டர் இங்கே வந்திருக்கு, அவர் காலேஜ் லீவ் விட்டாங்க. அப்போ அவளும் இங்கே வந்திருக்கா என் ரிஹர்சல் பார்க்க. சரி, இங்கே வாசல்லே ஆர்குமெண்ட் நடக்குதுன்ட்டு தான் நான் தான் வெளியில் போய் பேசலாம் வாங்கன்னு வெளியில் கூப்பிட்டு போய் பேசினேன். வெளியில் ஒரு 20 மினிட்ஸ் தான் சும்மா ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. அப்போது 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போது கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை, தள்ளலை. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தால் டக்குன்னு இப்படி கோவமா திரும்புவாங்க யாராக இருந்தாலும், அது நேச்சர். இப்படி தள்ளனா டக்குன்னு இப்படி திரும்புவாங்களா இல்லை?
மாஸ்டர், அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா?
அது நிறைய எடிட் பண்ணி தான் இருக்குது.
இல்ல இல்ல, என்னன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்த்த உடனே?
இல்லை நிறைய எடிட் பண்ணி, இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி இருக்கு.
பேசி முடிச்சுட்டோம்பா. அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கிற டைம்ல கேளுங்க.
ஒரிஜினல் வீடியோ இருக்கு, நான் தர சொல்கிறேன். ஆ
ஆக்சுவலா என்னன்னா அங்க பேசிட்டு இருந்தாங்க தலைவரும் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க.
முடிக்கட்டும் செக்ரட்டரி,
நான் செக்ரட்டரி, நான் தனியா தான் ஓரமா நின்றுட்டு இருந்தேன். வாங்க கமிட்டில பேசிக்கலான்னு போது இல்ல பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தலைவர் ஒரு டவுட்டுக்காக என்னை கூப்பிட்டாரு. இது மாதிரி ஒரு மாஸ்டருக்கு ஒரு பிரச்சனைனா மாஸ்டர் மீட்டிங் தனியா போடணுமா அப்படின்னு. அது மாதிரி நம்ம சங்கத்துல, எங்க சங்கத்துல வந்து மாஸ்டருக்குன்னு தனியா ஒரு மீட்டிங் போட மாட்டோம். அது அவங்களோட வளர்ச்சிக்காக போடுமே தவிர ஒரு பிரச்சனைனா எல்லாமே மெம்பர்ஸ் தான். இப்போ கமிட்டி மீட்டிங் வைப்போம், அதுக்கப்புறம் பொதுக்குழு, இதுதான் எங்களோட ரூல். அதுல வந்து மாஸ்டர் மீட்டிங்ல தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன் அது மாதிரி ரூல் கிடையாதுங்க. அப்போ அவரு என்னை வந்து ஒரு தகாத வார்த்தையில பேசி சட்டையை பிடிச்சார்.
நான் சொல்லிடுறேன்.
பிடிக்கும் போது நான் அதை ஸ்ட்ரகிள் பண்றேன், பிடிக்காதீங்க தட்டி விடுறதுக்கு பண்ணும்போது தான் தலைவர் வந்து அதை தட்டுறாரு அவரை. அதை தான் இவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டவர் இப்படி போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவர் தள்ள ஒரு தள்ளு முள்ளாச்சு. அவர் கௌரிசன். அப்போ அன்னைக்கு இவர் இவர் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஓபி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சார் அன்ன டேட்டில். இது டேட் என்ன டேட்டில் நடந்துச்சுன்னா மார்ச் 13, கரெக்டா? மார்ச் 13ஆம் தேதி நடந்தது.
இது ஓபி சீட்டும் இருக்குது என்கிட்ட ஒரிஜினல்.
இதுதான் அந்த ஓபி சீட்டு.
ஏன்னா என் கையை பிடிச்சி புஷ் பண்ணாரு. அப்போ இந்த இடம் வந்து அந்த ஜவ்வு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அப்போ வந்து நான் ஆட்டோல போய் கவர்மெண்ட்ல போய் ஓபி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதையும் வச்சிருக்கோம். நாங்க இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
செக் பண்ணிட்டு. ஆனால் நாங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன்னா அவர் ஒரு கெனடியன் என்ஆர்ஐன்னு வேற சொல்கிறாரு, கனடான்னு வேற சொல்கிறாரு. சரி எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் போகிறதெல்லாம் பிரச்சனையாகுமேனு நாங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணல, இதை அப்படியே விட்டுட்டோம். பட் இது என்னன்னா அப்படின்னா அந்த டைம்லேயே இவர் போயிருக்கணும். அந்த டைம்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். அப்போல்லாம் எதுவுமே பண்ணலை, அவர் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, எதுவும் பண்ணல. இன்னைக்கு மார்ச் போய் ஏப்ரல் மே இது ஜூன் ஆயிடுச்சு. இப்போ ஏன் வருதுன்னா இப்போ ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். ஏன்னா இந்த சங்கத்தில் நான் கடந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 2 வருஷம், இப்போ ஒரு 2 வருஷம், ஒரு 4 வருஷமா நான் தான் இருக்கேன். இந்த சங்கத்தில் நிறைய நிறைய கேளுங்க, இந்த சங்கத்தில் நிறைய முடிக்க முடியாத விஷயங்கள்லாம் பெண்டிங்லேயே இருந்துச்சு. இந்த பில்டிங்கோட அப்ரூவல்ல இருந்து அது ரொம்ப நாளாக முடிக்க முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷமாக அது அப்ரூவலே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ கோர்ட் நோட்டீஸ் எல்லாம் கூட வந்துச்சு. ஸோ அந்த அப்ரூவல் விஷயத்தையும் நம்ம வந்து தான் முடித்தோம். அதுக்கப்புறம் இங்கே மெட்ரோ வாட்டருன்றது இல்லவே இல்லை. 30-32 வருஷமாக இல்லவே இல்லை. அதுவும் இவ்வளோ வருஷம் நிர்வாகம் நடத்துனாங்க. நமக்கு லாரியில் வந்து தான் தண்ணி இறங்கும், லாரியில் வந்து தான் தண்ணி இறங்கும். ஸோ அதையும் நம்ம வந்து மெட்ரோ வாட்டரையும் எடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அரக்கோணம் லேண்ட் ஒன்று நம்ம மெம்பர்ஸ்க்காக வாங்கி தர, மெம்பர்ஸ்க்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்கலாம், ஃப்ரீயாக கொடுக்கலான்னு கிட்டத்தட்ட எந்த வருஷம் வாங்கினது அது? 2007. அப்போ 2007 வாங்கினதுல அதுவும் அப்ரூவல் கிடைக்காம இருந்துச்சு, டிடிசி அப்ரூவல். அதுவும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி வச்சு ஆளுங்களை வச்சு வாங்கி பண்ணிட்டோம், நம்ம டீம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச இந்த ஹெல்ப்பை பண்ணணும். ஏன்னா நான் இந்த யூனியனில் முதல் முதல்ல நான் வரும்போது நான் செருப்பு காலோட ஏன் நான் வந்தேன்னு சொன்னேன்னா, செருப்பு காலோட அன்னைக்கு 93ல் வந்து இன்னைக்கு நல்லா இருக்கிறோமே, சங்கத்துக்கு ஏதோ செய்யணும்னு தான் சத்தியமாக நம்ம உள்ளே வந்தோம். அப்போது வந்து இந்த விஷயம்லாம் முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் அவர் பேரையும் நான் சொல்கிறேன், தப்பு இல்லை, சொல்கிறேன் ஐஸ்வரி கணேசன் சார் அவர்கிட்ட போய் நானும் கலா மாஸ்டரும் போய் ஸ்ரீதரையும் வச்சு பேசி அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பேசி நம்ம நலிந்த மெம்பர்ஸ் மாதம் 1000 ரூபான்னு ஒரு 65-70 பேருக்கு மாதம் 1000 ரூபான்னு பென்ஷன் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 70 பேருக்கு.
இன்னொரு ஏசிஎஸ், அதாவது ஏசி சண்முகம் சார், அவர்கிட்டையும் போய் ரெக்வஸ்ட் பண்ணி, சார் இந்த மாதிரி நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க சார், ஏன்னா டான்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு 35 அவ்வளோதான், 35 40க்கு மேலே கஷ்டம், அவங்க அந்த ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப் போகலன்னா கஷ்டம். ஸோ அந்த மாதிரி கலைஞர்கள் நிறைய இருக்காங்க சார், உங்களால் முடிஞ்ச ஏதோ பண்ணி கொடுங்கன்னா அவர் ஒரு 50 பேருக்கு கொடுத்தார். 50 பேருக்கு மாதம் 1000 ரூபான்னு கொடுத்தார். ஸோ இது பண்ணோம். அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம சங்கத்தில் இருந்தது, ரொம்ப நாள் முன்னாடி, இது சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு விஷயம் இருந்தது என்னென்னா, ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி இப்போ டான்சர்ஸ் கிட்டேருந்து மாஸ்டர்ஸ் எடுக்கிற வழக்கம் முன்னாடி இருந்தது. அதையும் சர்வீஸ் சார்ஜ்னா டான்சர்ஸோட இல்லை, அவங்களோட பேமெண்ட்லேருந்து, நான் கொஞ்சம் அவங்க பேமெண்ட்லேருந்து, அதான் அவங்க பேமெண்ட்லேருந்து ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜ் மாதிரி எடுப்பாங்க, முன்னாடி இருந்தது அது.
மாஸ்டர் சொல்லுங்க, மாஸ்டர் சொல்லுங்க, சொல்லுங்க. கமிஷன்.
இல்லை சர்வீஸ் சார்ஜ் நான் அழகாக சொல்கிறேன். அப்போ அது ஒன்று இருந்தது. அப்போ நான் அதையும் வந்து எல்லா மாஸ்டர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி பேசி அதையும் நிறுத்திட்டோம். வேறு என்ன, இந்த மாதிரி நம்ம இந்த யூனியனுக்கு ஏதோ செய்யணும்னு தான் வந்தோம். ப்ராமிஸ் இதெல்லாம் செஞ்சோம். இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போது அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணணும், ஜூலை அனௌன்ஸ் பண்ணணும், ஆகஸ்டில் நடக்கணும், எலெக்ஷன் வந்து போச்சு. இதுதான் இந்த சங்கத்துக்கு நாங்கள் பண்ண விஷயங்கள். இந்த தள்ளுமுள்ளோட டீட்டெயிலும் நான் சொன்னேன், இதுதான் நடந்தது. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கே போயிருக்கலாம், இன்றைக்கி ஏப்ரல் மே ஜூன் ஆயிடுச்சு. அப்போ இது ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு அவங்க வராங்க. இதுதான் விஷயம். எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்க, நான் ஒருத்தரை எனக்கு தெரிஞ்சு இந்த 2 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு யாரு மேலேயும் நடவடிக்கை கூட நான் எடுத்ததில்லை. ஆனால் என்ன சில பேர் என்ன சொல்றாங்க, அதுதான் தப்பு, ஒரு தலைவர்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீ ஏன் ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு என்னை திட்டுறாங்க வெளியில. ஆனால் நான் ஸ்ட்ராங்காக இல்லை, நான் ஒருத்தனை வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னா நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லுது. நான் யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு மாதம் தான் எடுத்தேன், ஒரு ஒரு ஷூட்டிங்கில் தப்பு பண்ணான்னு. அப்போ கூட அவரை இன்சார்ஜ், அதாவது கோஆர்டினேட் தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ஆடலாம், நீ ஆடு சம்பாரிச்சுக்கோ உன் ஃபேமிலி பற்றி, ஆனால் நீ இன்சார்ஜ் பண்ணாதுன்னு தான் அவருக்கு ஒரு கண்டிஷனில் ஒரு 1 மந்த் போட்டேன். பட் நான் யாரையும் தண்டிக்க மாட்டேன், அவங்கள சஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் வேலையை நிறுத்தினா ஒரு மாதம் 2 மாதம் அவன் இல்லை, அவன் குடும்பமும் கஷ்டப்படும், அவன் பிள்ளையும் கஷ்டப்படும். அவங்க சாபத்தெல்லாம் வேற நான் எடுத்துகிட்டு போகணுமா, இவனை கட்டிக்கிட்டது இல்லாமல் அவங்க சாபத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகணுமான்னு நான் அவ்வளோ டீப்பாக யோசிப்பேன். ஒருத்தனை நான் அடித்தா கூட, நான் அன்னைக்கு தொட்டது கூட நான் வருத்தப்பட்டேன், தள்ளு முள்ள ஆச்சுன்னு நான் இப்படி பண்ணேன்னு சொன்னேன்ல, அதுக்கு கூட வருத்தப்பட்டேன். ஏன்னா சரி, நம்ம இன்னைக்கு இவ்வளோதான் நம்ம யோசிக்கிறோம், நம்ம டீப்பாக யோசிக்கிறதுல. ஏன்னா ஒரு தாய், ஒரு அம்மா வந்து எந்த பிள்ளையும் அடி வாங்குறதை விரும்பாது. ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான், எவ்வளோ வயிறு எறிவா, என்னடா என் பிள்ளைய அடிச்சிட்டானே நான் கூட ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையா, அது யாருக்கு வந்து சரி எனக்கு சேரும், நான் அதையும் யோசிப்பேன். அப்போது அந்த தாய் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே தான் ஒரு மனைவியும், என் புருஷனை அடிச்சிட்டாங்கன்னா விட்டுருவாங்களா, விட்டு கொடுப்பாங்களா, தாங்குவாங்களான்ற நான் அதெல்லாம் கூட யோசிப்பேன். யோசிச்சதான் யாரையும் தண்டிக்கலை நான். சத்தியம் இதுதான். நான் அவ்வளோ ஒரு விஷயம் நான் பண்ணுறேன்னா அவங்க எல்லாத்தையும் நான் யோசிச்சு தான் பண்ணுவேன். அது எப்படி சொல்கிறது தெரில, எனக்குள்ள அது இருக்குது, எனக்கு தெரில. ஸோ அவ்வளோ யோசிச்சு நான் பண்ணுவேன். ஆனால் என்னை திட்டுறாங்க, நீ இப்போ எல்லாமே என்னை திட்டுவாங்க, நீ பாவம் பார்த்து பாவம் பார்த்தா இப்படி இருக்கு. பேச நானே சொல்லிட்டேன். இல்லை இல்லை நீங்கள் இல்லை, அதுதான் இங்கே நடக்கிற விஷயங்கள். வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு ஜெயிக்கிற அணி இருந்தா ஒரு தோக்குற அணி இருக்கும், ஒரு தோக்குற அணி இருந்தா ஒரு ஜெயிக்கிற அணி இருக்கும். இது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எப்போ ஜெயிச்ச அணியா தோக்குற அணிக்கு பிடிக்காது. ஒருவேளை அவங்க சில இதுக்கெல்லாம் நான் ஒத்து வந்திருந்தா எனக்கு பிடிக்கும். என்னைக்குமே சில இதுக்கெல்லாம் நம்ம ஒத்து வரலன்னா உங்களுக்கு பிடிக்காம தான் போகும். சில விஷயங்களுக்கு நான் ஒத்து வரலன்னா பிடிக்காம தான் போகும். நான் எல்லாத்துக்கும் ஒத்து போயிருந்தா நான் நல்லவனா இருந்திருப்பேன். இன்னும் வேணாம், அதெல்லாம் வேண்டாம்.
உறுப்பினர்கள் பக்கமா இவர் இருக்காரு.
சார், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட போறீங்களா இல்ல கேப் எடுத்துக்க போறோம்னு இருங்க சார், அவர் பதில்
இல்ல சார், அவங்க வந்து
இரு இரு, சைலண்ட் சைலண்ட், அவர் பேசுறான்.
பதில் சொல்றேன் சார். சார், இப்போ நேத்து அவங்க பண்ண பிரச்சனை என்னன்னா,
ம் சரி, நீங்க இருங்க, நீங்க
இல்ல, நீங்க கேள்வி எங்களை மொத்தமா கேட்கணும்னு சொல்றீங்க, நீங்களா மொத்தமா பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்லை இல்லை சரி, இல்லை இல்லை, இன்னும் இன்னமும் இன்னும் இருங்க இருங்க, நான்
சைலண்ட் மா, சைலண்ட்.
சரி, ஓகே, சரி. இன்னமும் நான் சொல்றேன், என்னால் இல்லை, என்னை சுற்றி இருக்கவங்களை வச்சு இப்போ அன்னைக்கு ஒரு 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 மெம்பர், அவரால் ஃபீஸ் கூட கட்டுறதுக்கு இது இல்லை. அந்த மாதிரி ஒரு மெம்பர், அவருக்கு கிட்டத்தட்ட 38, 39, 40 வயசு ஆகுது. அவருக்கு ஒரு ஃபீஸ் கூட கட்ட முடியாது. ஆனால் ஒரு பொண்ணு படிக்கணும். பட் நான் போய் இன்னொரு மாஸ்டர், பேரை சொன்னால் தப்பு இல்லைன்னா பேரை சொல்கிறேன், அவங்கள பிடிச்சி கலா மாஸ்டரையும் பிடிச்சி அவங்கள வச்சு ஒரு காலேஜில் போய் அந்த பிள்ளைக்கு ஃப்ரீ சீட் வாங்கி, பஸ்ஸுலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாம் ஃப்ரீ. இந்த மாதிரி என்னால் முடிஞ்சதை சில சிலதை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது இந்த யூனியனுக்கு நான் முதல் முதல்ல எப்படி வந்தேன்னா அதை மறக்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரிஹர்சல் ஹால் போகும்போது நான் செருப்பு இல்லாமல் தான் ஆடுவேன். ஆனால் இன்னைக்கு பசங்களாம் ஷூவோட தான் ஆடுறாங்க. பட் நான் இல்லை, நான் வெறுங்கால தான் ஆடுவேன். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை இது பிடிக்காதனாலயா என்ன ஏதுன்றது எனக்கு புரியலை.
ஒட்டுமொத்த நேற்று கூடிய
நீங்க இவரை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். அதாவது இல்ல இல்ல, நான் சொல்றேன், நான்
நாங்க விட மாட்டோம் சார், அவர் நிக்க வைப்போம் நாங்க.
இல்ல, நான் என்ன இல்ல மாமா ஒரு நிமிஷம்.
அவர் சொன்னாங்க சார் நியூஸ் அது சரிங்களா?
ஆமா, ஒரு அவங்கள பார்த்து சொல்லலாம்.
அதுக்காக தான்.
ஒரு சூழ்நிலையை கருதி நான் சொல்றேன். அதாவது ஒருவேளை கரெக்டா வந்து ஜெயிக்கிறவங்க கரெக்டானவங்க நல்லா செய்வாங்க அப்படின்னு இருந்தா நானே கூட இருந்து பார்க்குறேன், நல்லா செய்கிறாங்கன்னா சந்தோஷம். ஒருவேளை அவங்களுக்கு எதுவும் உதவி வேணா கூட நானே கூட இருந்து பண்றேன்ற, ஓகேவா? அவங்களுக்கு என்ன இவங்களை பார்க்க முடியல, ஒரு முக்கியமான ஒரு ஒரு அரசியல் கூட யாரோ ஏதோ பார்க்கணும் கொள்ளணும்னா கூட நான் அதுக்கு உதவி பண்ணுறேன், நான் இருந்து செய்கிறேன். நான் இல்லைன்னாலும் இந்த சங்கத்துக்கு நான் உதவியாக தான் இருப்பேன். யார் என்னன்னாலும் எனக்கு எப்போ வேணாலும் உதவி கேட்கலாம், நான் இருந்து செய்வேன். இப்போ கூட ரீசெண்டாக கூட நைட் ஒரு 11:30 மணிக்கு அடித்தாங்க. 11:30 மணிக்கு அடிச்சாங்க. அம்மாவுக்கு சீரியஸ்னாங்க. சொல்லி ஓமந்துராளுக்கு சொல்லி அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் கிட்ட சொல்லி அவங்கள சேர்த்து இப்போ சரியாகிட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, இந்த இல்லை அந்த மாதிரி யாரும் கைத்த. அப்போ அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச உதவியை நான் இங்கே இல்லைன்னாலும் நான் வெளியில இருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் இதெல்லாம் சொல்லக்கூடாம்பாங்க, செஞ்சதை சொல்லக்கூடாம்பாங்க. இப்பெல்லாம் சொல்லலைன்னா நம்ம காலி எதுவுமே செய்யலைன்னு காலி பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க.